அனைவருக்கும் இனிய வணக்கம். மஞ்சள் காமாலை முதல் மலட்டுத்தன்மை வரை போக்கும் கீழாநெல்லியின் மருத்துவ குணங்கள். மிகப்பெரிய நோய்களை கூட வீட்டில் இருந்தபடியே எளிதாக சரி செய்யக்கூடிய மூலிகைகள் உண்டு. அப்படி ஓர் அற்புதமான மூலிகை கீரைதான் கீழாநெல்லி. நமது கால்களுக்கு கீழ் வளர்ந்தாலும் நம் தலையை காக்கக்கூடிய மூலிகைகள் பல உண்டு. எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் தானாகவே வளர்வதால் அவற்றை நாம் கண்டுகொள்வதில்லை. சின்ன உடல்நல பாதிப்பு என்றால் கூட மருத்துவர்களிடம் ஓடிச் செல்லும் பழக்கம்தான் நம்மிடம் உள்ளது. இதற்கு கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி என்ற வேறு பெயர்களும் உண்டு. இது குறுஞ்செடி வகையை சார்ந்தது. நீர்நிலைகள், வயல் வரப்புகள் மற்றும் பால் நிலங்களில் வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் புளிய மரத்தின் இலைகளைப் போலவே இரண்டு வரிசைகளில் சிறியதாக காணப்படும். இதன் இலைகளுக்கு கீழே பூக்களும் காய்களும் அழகாக வரிசை கட்டி நிற்கும். கீழா நெல்லியின் இலைகளில் பில்லாந்தின் என்னும் மூலப்பொருள் இருப்பதால் இதன் இலைகளில் கசப்பு சுவை மிகுதியாக இருக்கும். பொட்டாசியம் சத்து அதிகமாக காணப்படும் தாவரங்களில் கீழா நெல்லியும் ஒன்று. இலைகளுக்கு கீழே நெல்லிக்காயின் சிறிய வடிவமாக இதன் காய்கள் இருப்பதால் தான் இதை கீழாநெல்லி என்று அழைக்கிறார்கள். இதே போன்று இலைகளுக்கு மேலே காய் காணப்படும் மற்றொரு மூலிகைக்கு பெயர் மேலாநெல்லி. இதுவும் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. மஞ்சள் காமாலை நோயை சரி செய்யும். மஞ்சள் காமாலைக்கு மிக சிறந்த மருந்து கீழாநெல்லியே. இதற்கு சிறுநீரை பெருக்கும் சக்தி உண்டு. கண் சம்பந்தமான நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். தீராத தலைவலியை தீர்க்கும் வல்லமை கீழாநெல்லிக்கு உண்டு. இது கல்லீரல் சம்பந்தமான நோய்களை கூட சரி செய்யும். சொறி, சிரங்கு போன்ற பிணிகளை போக்கும். உடல் சூட்டால் உண்டான கட்டிகள், வீக்கங்கள் ஆகியவற்றை கரைக்கும். இரத்த சோகையை சரி செய்யும். கல்லீரல் பாதிப்புகளை தடுக்கும். மலட்டுத்தன்மையை போக்கும். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் சக்தி கீழாநெல்லிக்கு உண்டு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கூந்தல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும். மஞ்சள் காமாலைக்கு கீழாநெல்லி இலையை பறித்து நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தமான இலையை நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் எலும்பிச்சை பழசாறு மற்றும் மோருடன் கலந்து குடித்து வந்தால் மஞ்சள் காமாலை குணமாகும். மேலும் ஹெப்படைட்டிஸ் பி மற்றும் சி இல் உண்டாகும் கல்லீரல் பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கும். சர்க்கரை நோய்க்கு உலர்ந்த கீழாநெல்லி பொடியை மூன்று வேளையும் உணவுக்கு முன்பாக எடுத்துக்கொண்டால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்புகளை தடுத்து டயாலிசிஸ் செய்வதிலிருந்து நம்மை காக்கும். கீழாநெல்லியின் வேரை நன்றாக அரைத்து பசும்பாலுடன் கலந்து மூன்று வேளையும் குடித்து வந்தால் உடல் குளிர்ச்சியடையும். தொற்று நோய்கள் நெருங்காது. ஒரு டம்ளர் மோரில் கைப்பிடி அளவு அரைத்த கீழாநெல்லி இலையை கலந்து காலையில் குடித்து வர வயிற்றுப்புண் மற்றும் வயிறு சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளும் தீரும். நல்லெண்ணெய் இரண்டு ஸ்பூன், கீழாநெல்லி வேர், சீரகம் மற்றும் பசும்பால் ஆகியவற்றை நன்றாக அரைத்து வடிகட்டி அந்த சாற்றை குடித்தால் தலைவலி குணமடையும். கீழாநெல்லி இலையுடன் உப்பு சேர்த்து அரைத்து குளித்து வந்தால் சொறி, சிரங்கு ஆகிய நோய்கள் சரியாகும். கையளவு கீழாநெல்லி இலையை நன்றாக நசுக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் அதை மூன்று டம்ளர் நீரில் சேர்த்து ஒரு டம்ளர் நீராக வரும் அளவுக்கு சுண்ட காய்ச்ச வேண்டும். இதை காலை, மாலை என இரு வேளைகளும் குடித்து வர வெள்ளைப்படுதல் நோய் குணமடையும். இயற்கை நோய்களை போக்கும் அதி அற்புதமான மூலிகைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இயற்கை நமக்களித்த மூலிகைகளை நாம் சரியாக பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் வாழ்வோம். இப்படி எத்தனையோ நன்மைகளை கீழாநெல்லி தந்தாலும் கூட டாக்டர்களின் முறையான ஆலோசனையை பெற்று சாப்பிடவும்.